சென்னை மதுரவாயலில் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மேம்பாலத்திலிருந்து இணைப்பு சாலையில் கவிழ்ந்த விபத்தில் பயணிகள் பலர் காயமடைந்து இருக்கின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்போம். சுரேந்தர், வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? மேலும் காயமடைந்த பயணிகள் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனரா? கூடுதல் விவரங்கள் என்ன?
தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் இருந்து கவிழ்ந்த விபத்தானது இந்த பகுதியில் அரங்கேறி இருக்கிறது. இதில் பயணித்த 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்திருக்கின்றனர். மேலும் பாலத்தின் அடியே நின்று கொண்டிருந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நெற்குன்றத்தில் இருந்து தாம்பரம் நோக்கி மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் புறவழி சாலையில 104 தடம் எண் கொண்ட அரசு பேருந்து ஒன்று அதிவேகமாக சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் மேலிருந்து தலை குப்புற கவிழ்ந்து சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால் அந்த பகுதியில் நிறுத்தி கொண்டிருந்த ஆட்டோ ஓட்டுநர் மீது மோதி ஆட்டோ நசுங்கி ஆட்டோ ஓட்டுநர் உயிரிழந்தார். மேலும் அரசு பேருந்தில் பயணம் செய்த சுமார் 30க்கும் மேற்பட்ட பயணிகளும் இதில் காயமடைந்து முதல் சிகிச்சைக்காக KMC மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் மதுரவாயல் தாம்பரம் புறவழி சாலையில கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் காயமடைந்த பயணிகளை மீட்க 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் இந்த பகுதியில் வரவழைக்கப்பட்டு ஒருவர் ஒருவராக ஏற்றிச் செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மளால காண முடிகிறது. இதனால் சுமார் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் புறவழி சாலையில சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்து பாலத்தின் மீது இருந்து நிலை தடுமாறி சாலையின் சர்வீஸ் சாலையில் தரம் புரண்டு ஓடி விபத்துக்குள்ளான சம்பவம் இந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.